இந்த வண்டி தான் பக்கா மெயின்டெனன்ஸாக இருக்கும். நம்மகிட்ட ஒரு 4-5 வண்டி இருக்குன்னா BS4 வண்டி 20 ஃபீட் கண்டெய்னராகவும் பண்ணி கொடுத்துடலாம். 2523 டிப்பரு நீங்கள் எடுத்து எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல. 14 வீலு பல்கர் இது. டாட்டாவில் 1109 2018 மாடலு. டாட்டாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வண்டிக்கு பக்கமாக இருக்கும். பாரத் பென்ஸு BS3 மாடல்னா இது. 8 வண்டியுமே பார்த்தீங்கன்னா 32 feet container model 24.
Hi friends, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பிஸ்னஸ் தகவல். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மறுபடியும் யூஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம கார் ரிலேட்டடாக எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். எல்லாத்துக்கும் நல்ல வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. குறிப்பாக வந்துட்டு கூட்ஸ் சைக்கிள் போடுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. நம்ம கூட்ஸ் சைக்கிள்னு போட்டிருந்தோம். ஆனால் கூட்ஸ் சைக்கிள்லேயே வந்துட்டு எனக்கு மிகப்பெரிய வண்டியெல்லாம் வேணும், அதாவது லோடு வண்டியே வந்துட்டு எனக்கு 7 டன்லேருந்து இல்லை மேக்ஸிமம் ஒரு 10 டன்னு 10.5 டன் ஏற்றுற மாதிரி வண்டியெல்லாம் வேணும்னு சொல்லியிருந்தீங்க. அதற்கான சிறப்பான இடம் தான் இது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரே இடத்துல கிட்டத்தட்ட 70 வண்டிக்கு மேலே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லா பிராண்டும் கலந்து வச்சுருக்காங்க. ஈச்சரு, டாட்டா, அசோக் லேலண்டு, அது மட்டும் இல்லாமல் பாரத் பென்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்க பிராண்ட்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இங்கே எல்லா ஃபீட்லையுமே வண்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட 14 அடி, 17 அடி, 19 அடி. இன்னொன்று அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓப்பன் பாடியாகவும் வாங்கிக்கலாம், இல்லை கண்டெய்னராகவும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் சரி உங்களுக்கு லோன் வசதியும் பண்ணி தராங்க. கிட்டத்தட்ட நீங்கள் பின்னாடி பார்த்தாவே தெரியும், ஒரே மாதிரி லோ கிலோமீட்டர் சிங்கிள் ஓனரில் எக்கச்சக்க வண்டிகள் வச்சுருக்காங்க. ஸோ நீங்கள் ஒரு கூட்ஸ் வண்டி வாங்கணும், நான் பெரிய லெவலில் வாங்கணும், உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்துட்டு இன்னும் அப்கிரேட் ஆகணும் அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஷூட் ஆகும்.
வெல்கம்னா Balaji pavithran auto consulting. நம்ம யார்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டு கோயம்புத்தூர் ரோட்டில் kandhampattyன்ற இடத்துல இருக்குன்னா நேராக பாரத் பென்ஸ் ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே இருக்குது. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா எல்சிவிலேருந்து ஹெவிலேருந்து எல்லா வெஹிக்கிளும் இருக்கும். 14 feet, 17 feet, 19 feet, 20 feet, 32 feet எல்லாமே இருக்குது. ஓப்பன் பாடியும் இருக்குது, நம்மகிட்ட கண்டெய்னராகவும் இருக்குது. நம்ம இடம் பார்த்தீங்கன்னா இங்கே பாரத் பென்ஸ் ஷோரூமுக்கு ஆப்போசிட்டில் இருக்குது. நம்மகிட்ட ஸ்டார்டிங்கில் என்ன ப்ரைஸில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வண்டிலாம் 4.5 லட்சத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26 லட்சம் வரையிலும் நம்மகிட்ட வண்டி இருக்குண்ணா. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி, மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா பக்கா மெயின்டெனன்ஸாக இருக்கும். லோ கிலோமீட்டர் வண்டியாக இருக்கும். நம்மகிட்ட கண்டெய்னர்ஸும் அவைலபிளாக இருக்குது, ஓப்பன் பாடியும் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நாங்கள் உங்களுக்கு அது தகுந்த மாதிரி நம்ம போட்டு கொடுக்குறோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 12 வீலர் நிறையா வண்டி இருக்குன்னா வந்து பாருங்கள். டிப்பர் இருக்குது, நீங்கள் எங்கேயும் போய் பார்க்க தேவையில்லை. எல்லாம் சர்வீஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்றோம். பெயிண்ட் ஒர்க்லேருந்து எஃப்சி ஒர்க்லேருந்து நம்ம எல்லாமே ஃபுல்லாகவே ஃபுல் ஒர்க் முடிச்சு கொடுத்துட்டு தானே நாங்கள் உங்களுக்கு ஃபுல்லாகவே வண்டி டெலிவரி கொடுப்போம். நீங்கள் நேரில் வந்து Visit பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து Visit பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டான ஆப்ஷன் கிடைக்கணும். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா அசோக் லைலாண்டில் 32 ஃபீட் container மாடல் பார்த்தீங்கன்னா 2024 மாடலு. டோட்டலாக பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 15 வண்டி இருக்கும். 15 வண்டியில் பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வண்டி பக்கமாக சேல் ஆயிடுச்சுன்னா மற்ற வண்டியெலாம் நமக்கு பின்னாடி தான் இருக்குது. பாருங்கள், நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா இன்னும் பேலன்ஸு பார்த்தீங்கன்னா ஒரு 8 வண்டி இருக்குது. 8 வண்டியுமே பார்த்தீங்கன்னா 32 feet container model 24. Height பார்த்தீங்கன்னா 9.75 இருக்கும். அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 8.25 இருக்கும். டோட்டலாக ஒரு 8 வண்டி இருக்குது. வண்டி வந்து நேரில் பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணி தரோம். இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா 2523 2014 model, 32 feet container, Bharat Benz BS3 மாடல்னா இது. இது 10 வீலு, 32 ஃபீட்டு.
இது எஃப்சி பார்த்தீங்கன்னா ஒரு 11 மாதம் இருக்குண்ணா. இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாதம் இருக்கும். வண்டி ஃபுல்லாகவே கரண்ட்டில் இருக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு. பார்த்தீங்கன்னா 2 ஓனர் வண்டினா. நம்ம வண்டி இந்த வெஹிக்கிள் எங்கே பார்க்கணுன்னா சேலம் பாலாஜி பவித்ரன் ஆட்டோ கன்சல்டிங் தான். இது பார்த்தீங்கன்னா டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 80% இருக்குண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா 2 செட்டு 3 செட்டு ஒரிஜினல் இருக்கும், 2 செட்டு ரீபெல்ட்டு. பார்த்தீங்கன்னா எல்லாமே 80% கண்டிஷனில் இருக்கும். வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி பிடிச்சிருந்தா கீழே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேரில் வந்து பாருங்கள், Visit பண்ணி பாருங்கண்ணா. உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணி கொடுக்குறோம். 2014 மாடலு BS3 வண்டி, 2 ஓனர் வண்டினா. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் பண்ணி தரோம். 32 ஃபீட் கண்டெய்னரு, அகலம் பார்த்தீங்கன்னா 8 இருக்கும், ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 9.5 இருக்குண்ணா. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணி தரோம். இப்போ பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு 3723னா 14 வீலு பல்கர். இது பாரத் பென்ஸு 2019 மாடலு BS4 வண்டி. இது ஒரு வண்டி தானே இருக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா 12 டயர் பார்த்தீங்கன்னா ஒரு 80% கண்டிஷனில் இருக்கும். வண்டி வந்து நேரில் Visit பண்ணி பாருங்கள். தமிழ்நாடு ஃபுல்லாகவே நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். வண்டி தெளிவாக இருக்கணும். நேரில் வந்து Visit பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ப்ரைஸில் நாங்கள் உங்களுக்கு பண்ணித்தரோம். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருக்குன்னா நம்ம கீழே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில் நாங்கள் கொடுக்குறோம்ண்ணா. 12 வீலில் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 2 வண்டி இருக்குங்கண்ணா. 2 வண்டியுமே பார்த்தீங்கன்னா 2015 மாடல் தான். இது ஓனர் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட ஒரு 3 ஓனராக நிற்கிதுன்னா 2015 ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் தான். வண்டி தெளிவாக இருக்கும். நீங்கள் எடுத்து எந்த ஒர்க்கும் பண்ண தேவையில்ல. ஃபுல்லாகவே சர்வீஸில் தான் நிற்கிது. இதுக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பண்ணி கொடுத்துருவாங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4 செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். வண்டி உங்களுக்கு எதாவது வேணும்னா நேரில் வந்து Visit பண்ணி பாருங்கள். இது ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நேரில் Visit பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் நாங்கள் பண்ணி தரோம். இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பாரத் பென்ஸு 2523 டிப்பரு. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலு BS4 வண்டினா. இது டோட்டலாக பார்த்தீங்கன்னா 3 வண்டி இருக்கும். 3 வண்டியுமே பார்த்தீங்கன்னா சீரியல் நம்பர் பார்த்தீங்கன்னா 1199. 3 வண்டியுமே பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி தானே இருக்கும். 3 வண்டியுமே 2018 மாடலு, சிங்கிள் ஓனர் வண்டி. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பக்கா மெயின்டெனன்ஸ்னா. வண்டி பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனராக தான் இருக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரிஜினலாக இருக்குன்னா ஒரு 80% கண்டிஷனில் இருக்குது. வண்டி தெளிவாக இருக்கும். நம்ம வண்டி எங்கே பார்க்கணுன்னா சேலம் டு கோயம்புத்தூர் ரோட்டில் Balaji Pavithran auto consulting, Kanthampatty RT office பக்கத்துலனா பாரத் பென்ஸ் ஷோரூமுக்கு ஆப்போசிட்ல நம்ம யார்டு இருக்குது. வண்டி 3 வண்டியுமே பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் நிற்கிது. வண்டி ஃபுல்லாகவே தெளிவாக இருக்கும். எந்த தொட்டி பார்த்தீங்கன்னா புதுசாக போட்டிருக்குன்னா 3 வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா சைடு பார்த்தீங்கன்னா 4 mm, பிளாட்ஃபாரம் பார்த்தீங்கன்னா 5 mm தொட்டி போட்டிருக்கோம். வண்டி தெளிவான வண்டினா இது. 3 வண்டி இருக்குது. நேரில் வந்து பாருங்கள். வண்டிக்கு எஃப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே எடுத்து கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக நிற்கிதுன்னா நேரில் வந்து பாருங்கள். ஏதோ டவுட் இருந்தால் கீழே தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பாஸு 2014 மாடலு. இது பார்த்தீங்கன்னா 17 அடி ஓப்பன் பாடியாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா 20 ஃபீட்டு நம்ம ஓப்பனாகவும் பண்ணி கொடுத்துடலாம்னா 20 ஃபீட் கண்டெய்னராகவும் பண்ணி கொடுத்துடலாம். எஃப்சி இன்சூரன்ஸு வருஷ கரண்ட் வந்துடும். இது ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி வந்து நேரில் Visit பண்ணி பாருங்கள். இது வண்டி தெளிவாக இருக்கும்.
நிறைய பேர் கேட்கறது பார்த்தீங்கன்னா பாஸ் வண்டியில தான் நம்மகிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. அது எல்சிவி வண்டி. இது பார்த்தீங்கன்னா 7.5 டன் பாசிங்கு, சிங்கிள் ஓனராக தான் இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் பண்ணி தரோம். லோன் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் எங்கே இருந்தீங்கனாலும் நாங்கள் உங்களுக்கு லோன் பண்ணி கொடுத்துருவோம். நேரில் வந்து பாருங்கண்ணா. இப்போ பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 1110 2011 மாடலு. இது பார்த்தீங்கன்னா 19 அடி ஓப்பன் பாடியாக நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லா வண்டியும் காட்டுறேண்ணா. இது பார்த்தீங்கன்னா 2018 மாடலு ஈச்சரு 1110. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்மகிட்ட ஒரு 4-5 வண்டி இருக்குன்னா BS4 வண்டி. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 19 அடி, 17 அடி, 20 அடி, 22 அடி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே ஓப்பன் பாடியாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நேரில் வந்து Visit பண்ணி பாருங்கள். நாங்கள் வாங்க அடுத்த வண்டி உங்களுக்கு காட்டுறேண்ணா. இது பார்த்தீங்கன்னா ஈச்சரில் 1090 2018 மாடலு. இதுவும் BS4 வண்டி தான். இது பார்த்தீங்கன்னா 10 அடி வண்டி. வண்டி தெளிவாக இருக்கும். இருக்கிற வண்டியிலே பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் பக்கா மெயின்டெனன்ஸாக இருக்கும். இது 10 அடி வண்டி பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தான் சூப்பராக இருக்கும். நேரில் வந்து பாருங்கள். இந்த வண்டி வேணுங்கிறத நீங்கள் கீழே தெரியுற மாதிரி கால் பண்ணுங்கள். வாங்க அடுத்த வண்டி காட்டுறேன்னா பாருங்கள். நம்மகிட்ட ஈச்சர் மட்டும் இல்லைன்னா நம்மகிட்ட டாட்டாலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வண்டி பக்கமாக இருக்கும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா 1412. இது பார்த்தீங்கன்னா 8 டன் பாசிங் வண்டி. இது 2018 மாடலு BS4. இதுக்கு பார்த்தீங்கன்னா டயர் பார்த்தீங்கன்னா நம்ம 2 செட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டனில் போட்டிருக்கோம். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட 909 சேம். இது 2018 மாடலு. இது பார்த்தீங்கன்னா 17 அடி ஹைடெக் கண்டெய்னராக இருக்குது. உங்களுக்கு ஓப்பனாகவும் பண்ணி கொடுத்துருவோம்னா நேரில் வந்து Visit பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதுக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 2 செட்டு டயர் போட்டிருக்கோம். எப்சி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா வருஷ கரண்ட் இருக்கும். நெக்ஸ்ட் வண்டி பார்க்குறது பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டாவில் 1109 2018 மாடலு. சேம் இதுவும் பார்த்தீங்கன்னா BS4 வண்டி தான். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸு. வண்டி தெளிவாக இருக்கும். இதுக்கும் நம்ம 2 செட்டு டயர் பேக்கில் போட்டிருக்கோம்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு 80% டயர் கண்டிஷன் இருக்கும். ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். இது இல்லாமல் சேம் பார்த்தீங்கன்னா இதுவுமே டாட்டாவில் 1109 தான். சேம் இதோட ஜோடி வண்டி தான். இதுவும் ஹைடெக் நம்ம கண்டெய்னராக பண்ணி கொடுத்துட்றோம். இது பார்த்தீங்கன்னா 19 அடி, 20 அடி, 22 அடி நம்ம ஓப்பனாகவும் பண்ணி கொடுத்துறோம், கண்டெய்னராகவும் பண்ணி கொடுத்துறோம். வண்டி வந்து நேரில் பாருங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஈச்சரு 2011 மாடலு, ஈச்சரில் 1110 BS3 வண்டி. இது பார்த்தீங்கன்னா 19 அடி, 17 அடி ஹைடெக் கண்டெய்னராக இருக்கும். இதை பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு 20 ஃபீட்டாகவும் பண்ணி கொடுத்துருவோம். ஓப்பன் பாடியாகவும் வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு கண்டெய்னராக வேணாலும் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி தெளிவாக இருக்குன்னா ஃபுல்லாகவே சிங்கிள் ஓனர் வண்டி தான். மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, ஒரு ஓனராக தான் இருக்குது. மற்ற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா 2011 வண்டிலாம் 2 ஓனராக இருக்கும், இல்லை 3 ஓனராக இருக்கும். நம்ம ஒரே ஓனராக தானே வச்சுருக்கோம். வண்டிலாம் ஃபுல்லாகவே கம்பெனியில் தான் சர்வீஸ் பண்ணியிருக்கு. இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா 80% டயர் இருக்குன்னா பேக்கில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பட்டன்லாம் நம்ம புதுசாக போட்டிருக்கோம். வண்டி இன்னும் நம்மகிட்ட வந்ததுலேருந்து ஓட்ட கூட இல்லைன்னா டயர் பார்த்தீங்கன்னா புதுசாகவே இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். ஏதோ டவுட் இருந்தால் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 2011க்குலாம் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துலலாம் ஃபினான்ஸ் பண்ண மாட்டாங்கன்னா நம்ம ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நேரில் வந்து பாருங்கள். தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் நம்ம 2011 மாடலுக்கு லோன் ப்ராசஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நேரில் வந்து Visit பாருங்கள்.
ஏதோ டவுட் இருந்தால் கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கண்ணா. இதில் டோட்டலாக 4 வண்டி இருக்குது. 4 வண்டியுமே பாருங்கள். நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா லோ மாடல்லேருந்து வண்டி ஸ்டார்ட் ஆகுதுன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2007 மாடலு, 2008, 2009 டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 5 வண்டி இருக்குது. 5 வண்டியுமே பார்த்தீங்கன்னா 14 ஃபீட்டு, 17 ஃபீட்டு, 19 ஃபீட்டாக இருக்குது. உங்களுக்கு அது ஓப்பன் பாடியாகவும் பண்ணி கொடுத்துருவோம். ஹைடெக் கண்டெய்னரா அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வெறும் கண்டெய்னராக கூட நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு நம்ம எக்ஸ்சேஞ்சும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பெரிய வண்டியிலேருந்து சின்ன வண்டியிலேருந்து எல்லா வண்டியும் இருக்குது. உங்களுக்கு வண்டி வேணும்னாவே நீங்கள் இங்கே சேலம் வந்துடலாம்னா சேலம் பாலாஜி பவித்ரன் ஆட்டோ கன்சல்டிங் தான் இருக்குது. டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 70 வண்டி இருக்குது. 70 வண்டியுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே இடத்துல பார்க்கலாம். நீங்கள் நேரில் மட்டும் வந்து Visit பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டாக நாங்கள் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஏதோ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் ஒர்க்கு, அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா மெக்கானிக் ஒர்க்கு, எக்ஸ்சேஞ்சு, இது எல்லாமே நம்ம ஃபுல்லாகவே சர்வீஸ் எல்லாமே இருக்குன்னா நேரில் மட்டும் Visit பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பெஸ்ட்டான ஐடியா கிடைக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வந்தீங்கன்னாவே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வண்டி வாங்க உங்களுக்கு தோணும். ஏதோ டவுட் இருந்தால் கீழே தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
வணக்கம்ண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா பாலாஜி பவித்ரன் கன்சல்டிங்லேருந்து பேசுகிறேண்ணா. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த கன்சல்டிங்கோட ஃபினான்ஸ் ஸ்டாஃப்ண்ணா. நம்ம பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஸ் பண்ணி தரோண்ணா. 85% ஃபினான்ஸ் பண்ணித்தரோம். நிறைய பேருக்கு வந்து டவுட் இருக்கும், என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும் அப்படின்னு. பார்த்தீங்கன்னா நார்மலாக ஆதார் பேன் கார்டுங்கண்ணா, அதை வச்சு சிபில் செக் பண்ணி பார்ப்போம். சிபில் ஓகேங்கண்ணா, உங்கள் நார்மலாக உங்கள் பேரில் ஏதாவது டாக்குமெண்ட் இருக்கணும்ண்ணா, வண்டி வச்சுருக்கவங்க. ப்ளஸ்ஸு ஹெவி வண்டி எடுக்கிறோன்னா ஹெவி லைசன்ஸ்ண்ணா. நார்மல் எல்சி வண்டி எடுக்கிறோன்னா பேட்ச் இருந்தால் கூட போதும்ண்ணா. ஹெவி வண்டி எடுக்கிறப்ப container வண்டினா container வண்டி எடுக்கிறவங்க, container வண்டி வச்சுருக்கவங்க கேரண்டர் மஸ்ட்டாக போடணும்ண்ணா. கேரண்டர் இல்லாமல் பண்ண முடியாது. அப்படி இல்லை கம்பெனி பேரில் எடுக்கிறோன்னா எந்த கேரண்டரும் தேவையில்ல. IT file பண்ணியிருந்தால் போதும்ண்ணா. ஒரு 2 இயர்ஸ் IT file பண்ணியிருந்தால் போதும், அதை வச்சே நம்ம பண்ணிக்கலாம்ண்ணா. கம்பெனி பேரில் பண்ணுற மாதிரி இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கேனாலும் பண்ணிக்கலாம். எல்லா வண்டிக்குமே மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 to 85% வந்து நம்ம லோன் பண்ணி கொடுத்துட்றோம்ண்ணா. வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க, கால் பண்ணுங்கன்னா நாங்கள் உங்களுக்கு கிளியராக உங்கள் ஃபோனில் சொல்கிறோண்ணா இண்டிவிஜுவலாக.